சரி, ஆரம்பிச்சிட்டுமா? அனைவருக்கும் வணக்கம். பஹ்ரைன்ல ஏஷியன் கேம்ஸ் நடந்தது. நம்ம இந்தியா நாடு சார்ந்த பல்வேறு வீரர்கள் பரிசு பெற்றிருக்காங்க. அதில் கண்ணகி நகர்ல இருந்து கார்த்திகா அவர்கள் பன்னெண்டு ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாங்க. பெரிய லெவலில் கபடியில் வந்து மெடல் அடித்து இந்த நகருக்கே மட்டும் இல்லாமல், கண்ணகி நகர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்திருக்காங்க. இதற்காக பிஜேபி சார்பாக, விளையாட்டு பிரிவு சார்பாகவும், லோக்கல் மாவட்ட தலைவர் மாவட்ட சார்பாகவும் எல்லாருமே வந்து பாராட்டு தெரிவித்து அவங்களுக்கு பரிசு பொருள் வழங்கியிருக்கிறோம். மென்மேலும் இதே மாதிரி இதே நகர்ல இருந்து எல்லா குழந்தைகளும், தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து நிறைய குழந்தைகள் விளையாட்டுத்துறை சார்பாக பல்வேறு பதக்கங்களை வென்று இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்குமாறு, வருங்காலத்தில் அந்த குழந்தைகள், அந்த கோச்சு, அந்த டீம் கேப்டன் சுஜி, இவங்க எல்லாருக்குமே மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக நினச்சி இவங்கள ஹீரோவாக வர்ஷிப் பண்ணி இங்குள்ள குழந்தைகளை பார்க்க முடிஞ்சது. அவங்க எல்லாம் வந்து இவங்களெல்லாம் ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்குறாங்க. சினிமா ஸ்டாரை விட இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை எல்லாருமே ஹீரோவாக பார்த்து அவங்கள வந்து ஊக்குவித்தா நல்லா இருக்கும்னு எல்லா தமிழ்நாட்டு மக்களும் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களை பார்த்து நிறைய குழந்தைகள் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி. கண்ணை நகருக்கு அடிக்கடி நாங்கள் வந்து பிஜேபி சார்பாக என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். கண்டிப்பாக பாஜக அவங்களோட துணை நிற்கும். மாநில தலைவரும் சொல்லியிருக்காங்க, திரு நயினார் நாகேந்திரனுக்கும் இன்னைக்கு அமைச்சர் எல்முருகன்ஜியும் பாப்பாட்ட பேசி வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து சிறப்பாக பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபி இந்த பொண்ணுங்களும் கண்ணகி சாருக்கு என்றைக்குமே உறுதுணையாக நாங்கள் இருப்போம்னு சொல்லிக்கிறோம். நன்றி.